இன்றைய இரவு மிகவும் முக்கியமானது கௌரி. எனவே இன்றைய இரவை நாம் கொண்டாடுவோம். ஏனெனில் ஜலந்தரைப் போல் ஞானத்தை தேடும் ஒவ்வொரு நபரும் இனி வரும் நாட்களில் இந்த இரவில் ஞானத்தின் ஒளியை பெறுவது நிச்சயம். இன்றைய இரவில் ஒவ்வொரு நபரின் உள் உணர்வும் தூண்டப்படும். நமது சித்தம் மற்றும் மனது பவித்திரத்தன்மையை நோக்கி நகரும். இந்த இரவின் இருளில் நம்முள்ளிருக்கும் அனைத்து தீய எண்ணங்களும் அழிந்துவிடும். மேலும் அனைவருக்குள்ளும் புதிய எண்ணங்களும் வழிகளும் பிறப்பெடுக்கும். எனது வரத்தினால் இன்றைய இரவு மிகவும் சக்தி வாய்ந்த இரவாக அமையும். இவ்விரவில் எந்த நபர் தூய்மையான மனதோடு வாழ்வில் தீய எண்ணங்கள் மற்றும் அஞ்ஞானத்தை விரட்டும் வழியை கண்டறிகிறாரோ அவருக்கு அவ்வழி நிச்சயம் புலப்படும்.
ஆகையால் இனி முதல் இந்த இரவு பிரபஞ்சம் முழுவதும் மகா சிவராத்திரி என்ற பெயரால் அழைக்கப்படும்.